கோவிலின் வருடாந்திர திருவிழாவின் போது பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அச்சமயத்தில் ஆலய வெளி வளாகத்தில் பக்தர்களுடன் பக்தராக நின்று கொண்டு வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதாக குத்தகையாளர் ஒருவர் கோலசிலாங்கூர் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றஞ்சாட்டப்பட்டார். 55 வயதுடைய பி. சிவகுமரன் என்று அந்த குத்தகையாளர் மாஜிஸ்திரேட் இப்ராஹிம் குலாம் முன்னிலையில் நிறுத்தப்பட்டு குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி மெர்டேக்கா தினத்தன்று காலை 11:30 மணியளவில் கோலசிலாங்கூர் பெர்தாரி ஜெயா புக்கிட் பாடோங் தோட்டத்தில் ஸ்ரீ முனியாண்டி சுவாமி கோவிலில் நடைபெற்ற திருவிழாவின் போது கைத்துப்பாக்கியால் வானை நோக்கி பலமுறை சுட்டதாக சிவகுமரன் குற்றஞ்சாட்டப்பட்டார். குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் ஓராண்டு சிறை அல்லது 2000 ரிங்கிட் வரை அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்க வகை செய்யும் 1960ஆம் ஆண்டு சுடும் ஆயுதம் சட்டம் 39 பிரிவின் கீழ் சிவகுமரன் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். எனினும் தனக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை மறுத்து சிவகுமரன் விசாரணை கோரியுள்ளார். ஆலய திருவிழாவின் போது மக்கள் கூடியிருக்கின்ற ஓர் இடத்தில் வானை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் நடத்தியது கடுமையான குற்றம் என்பதால் பொதுமக்கள் நலன் கருதி அந்த நபருக்கு 5000 ரிங்கிட் ஜாமீன் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அரசு தரப்பில் ஆஜரான துணை பப்ளிக் பிராசிக்யூட்டர் சாக்கி சாயிட் நீதிமன்றத்தில் கேட்டுக்கொண்டார். எனினும் தனது கட்சிக்காரர் அஸ்துமா நோய் உட்பட பல்வேறு உபாதைகளை எதிர்நோக்கியிருப்பதாலும் போலீசாரின் விசாரணை குழு ஒத்துழைப்பு வழங்கியிருப்பதாலும் அவருக்கு குறைந்த ஜாமீன் தொகை அனுமதிக்கும்படி சிவகுமரன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஐயா சாமிவேலு கேட்டுக்கொண்டார். இரு தரப்பின் வாதங்களையும் செவிமடுத்த மஜிஸ்ட்ரேட் இப்ராஹிம் குலாம் குற்றஞ்சாட்டப்பட்ட சிவகுமரனை ஒரு நபர் உத்தரவாதத்துடன் 2500 ரிங்கிட் ஜாமீனில் விடுவிப்பதாக தெரிவித்தார். இவ்வழக்கு மீதான விசாரணை வரும் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு நிர்ணயிக்கப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.